Bigg Boss Tamil season 9ஓட இன்றைய மூன்றாவது ப்ரோமோவில் நம்ம விஜய் சேதுபதி துஷாரை விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. அதாவது இது வரைக்கும் 8 சீசன் முடிஞ்சு இப்போ 9வது சீசன் போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கேப்டன்சியை பிக் பாஸ் புடுங்கினதே இல்லை. ஆனால் முதல் முறையாக நீங்கள் இதுக்கு கேப்டனுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் கேப்டன்சி டாஸ்க்லேயே பங்கு பெற முடியாது அப்படின்னு சொல்லி கேப்டன் பதவியே பிடுங்கியிருப்பாரு நம்ம பிக் பாஸ். அந்த அளவுக்கு ஒரு மோசமான கேப்டனாக இருந்திருக்கிறாப்புல நம்ம துஷார், அதுவும் ஃபஸ்ட்டு கேப்டனு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேப்டனே வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லை, வீட்டில் அடிக்கடி நாய் குலைக்குது, அதை எஃப்ஜே தூங்கும் போதெல்லாம் நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குது, நீ போய் என்னன்னு கூட கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி நம்ம துஷாரை பார்த்து கேள்வி கேட்குறாப்புல. அதை மட்டும் இல்லை, நீ வீட்டில் என்ன நினப்பில் சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேள்வி கேட்குறாப்புல. நம்ம துஷார் என்ன நினப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.